வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாஸ்டெக். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும், ட்ரெண்ட் லைனோட பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் எடுக்கும்போது high level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க, adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் இவன் ஆல்ரெடி ஹை போயிட்டு தான் இப்போ கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். கீழே எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் ஆக போகிறாங்கிறதையும் நம்ம பொறுமையாக பார்க்கணும். இப்போ இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் வந்து ஒன்று புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க வந்து Q four result அப்படிங்கிறதுனால இவனுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சுக்கு உண்டான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டு டென்டேட்டிவாக போட்டிருப்பாங்க. அதில் நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய லெவல் இப்போ தொண்ணூற்றி ஏழுல இருந்து நூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ரவுண்டட் ஃபிகராகவே வச்சுக்குவோம். இந்த சைடு ஒரு மூணு, அங்கிட்டு ஒரு இருபத்தி ஒன்று எடுத்திருக்க. ஆமாம், மூணு, அந்த சைடு வந்து ஒரு இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இருபத்தி நாலு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் இது ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக இது வந்து குவார்டர்லிலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ ஆனுவலைஸ்டாக இன்க்ரீஸ் ஆனதுக்கு ஒரு மூவ்மெண்ட், அதாவது கீழே லோவில் இறங்கியிருந்தான்னா ஒரு அப்பில் வந்து கொண்டு போய் வச்சுக்குவாங்க. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு மேலே எந்திரிக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் March two thousand twenty five and March two thousand twenty four compare பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் சாரி டிக்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட பதிமூணு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாலு ரூபா குறைஞ்சு இருபத்தி ஆறு ரூபா இருபது பைசான் இருக்கு.
இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய ட்ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் வந்து மேலே இன்க்ரீஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்தவே அப்படியே நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு போன குவார்டர்ல நூற்றி இருபத்தி அஞ்சு வச்சுட்டு இந்த குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி டிக்ரீஸ் ஆயிருக்கிறான். ஸ்டாக்னேட் கூட ஆகல, டிக்ரீஸ் ஆயிருக்கிறான். அதனால இவன் வந்து இப்போ அப் ட்ரெண்டுக்கு டர்ன் அவன் என்னதான் ஆனுவலைஸ்டா அவன் வந்து ஒரு இருபத்தி நாலு பாயிண்ட் கூட எடுத்திருந்தா கூட இப்போ அப் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆவானா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் எப்படி இருக்கு, அது சப்போர்ட் பண்ணுச்சுன்னா மேலே தூக்கிட்டு போவாங்க. அது மேலே அப் இதுக்கு வந்து அப் ட்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னாக்க கீழே எவ்வளோ தூரம் இறங்குறானோ அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கோ அவ்வளோ தூரம் பண்ணிட்டு போயிடுவான். இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி அறுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல எதுவும் சேஞ்சஸ் பாசிட்டிவா சேஞ்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கணும். இப்போ வந்து இந்த குவார்ட்டரை பொறுத்த வரைக்கும் பதினாலு பர்ஸ் பதினாலு புள்ளி நாற்பத்தேழு பர்சன்ட் இபிஎஸ் வந்து கியூ டு கியூ க்ரோத் வந்து நெகட்டிவா இருக்குங்கிறத பார்க்குறோம். ரெண்டு குவார்டரா இபிஎஸ் வந்து நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இந்த பக்கம் நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எழுநூத்தி நாற்பது, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு. இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து இருக்கு. ஸோ இப்போ இதோட ரேஷியோன்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது கொஞ்சம் நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஃபேர் தான், அட்வான்டேஜ் தான். நாலு குவார்டருடைய ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் நூற்றி இருபத்தி ஒன்று. நம்ம நேரடியாக குமுலேட்டிவ் பார்க்காம இபிஎஸ் டிடிஎம் வருவோம், ஏன்னா ரெண்டு ஒன்றா தான் இருக்கும். இபிஎஸ் டிடிஎம் நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி எட்டுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னா முப்பது புள்ளி நாற்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனாகவும் இருக்கும், முப்பது புள்ளி நாற்பத்தி அஞ்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா ஆவரேஜ் வந்து நெக்ஸ்ட் வந்து எக்ஸிட் ஆகக்கூடிய இருபத்தி மூணு புள்ளி ரெண்டை காட்டிலும் நல்லாவே லீட் எடுத்திருக்கு. அதே மாதிரி கியூ ஃபோர் கியூ ஃபோர் இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டை காட்டிலுமே நாலு ரூபா நமக்கு கூட இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இது வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை சஸ்டெயின் பண்ணுது. அதை இண்டிகேட் பண்றதுனால மார்க்கெட் வந்து கொஞ்சமா வந்து ஒரு மூமெண்ட், அப்சைட் மூமெண்ட் கொடுத்து இது வந்து மேலே ஏறி நின்றுட்டு இருக்கும். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ஏறி நின்றுட்டு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் பார்க்கும். ஆக்சுவல் ரிசல்ட்டு அப்படியே சப்போர்ட் பண்ணி இந்த எஸ்டிமேஷனை சப்போர்ட் பண்ணி மேலே எடுத்துட்டு போச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ட்ரெண்ட் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான ட்ரெண்ட், அதாவது மேலே அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த எந்த இடம் வரைக்கும் நிற்கிதோ அந்த இடத்துல இருந்து கீழே கரெக்ஷனுக்கு வருங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இந்த இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன், இதோட டிடிஎம், அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இருபதாயிரம் சாரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இவன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் அவன் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு தௌசண்ட், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க புல்லிஷோட ஜோன்ல இருந்து கீழே இறங்கிடுறான். பெரிஷ் ஜோன் போகணும் அப்படின்னு சொன்னாக்க பஃபர் பீரியட்ல நூத்தி ஆயிரத்தி நானூறுக்கு வந்து ஒரு மிட் பாயிண்ட் இருக்கும். ஆயிரத்தி நானூறுக்கு கீழே உடைச்சான்னாக்க பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துடுறான். அப்படி வந்ததுன்னாக்க அவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூணுல இருந்து எழுநூத்தி பன்னெண்டு வரைக்குமான வாய்ப்பு இருக்கு, எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்குமான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஆனா இப்போதைக்கு பெரிஷ் ட்ரெண்டை பத்தி இப்ப பேச வேண்டியதில்லை. ஏன்னா இவன் வந்து இந்த ரேஞ்சில் தான் இருக்கிறான், மிட் பாயிண்ட் ரேஞ்சில் தான் இருக்கிறான். அதனால கீழே இறங்கினா பார்ப்போம், ஆயிரத்தி எழுநூறுக்கு கீழே இறங்கும் போது பார்த்துக்கலாம். நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை சார்ட்ல நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா எஸ் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறேன், மேலே வந்து ஆர் டூ வரைக்கும் எடுத்திருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, இவன் ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஹை வந்து ஆர் ஒன்னு டச் பண்ணிட்டு தான் கீழே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். கீழே கரெக்ஷன் எடுத்தவன் எஸ் ஒன் முடிஞ்சு எஸ் டூக்கும் எஸ் ஒனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்து இப்போ கரெக்ஷன் போயிட்டு இருக்கிறான் மேலே. இப்போ இது வந்து சப்போஸ் டவுன் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகுற மாதிரி இருக்குன்னா எஸ் டூ அதுக்கப்புறம் எஸ் த்ரீ வரைக்குமான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால எஸ் த்ரீ வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். எனிவே எஸ் டூ வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக கீழே இறங்கணும்னா தான் எஸ் த்ரீக்கு போக போகுது. இப்போ நமக்கு வந்து எஸ் த்ரீங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு, எஸ் டூ ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்னுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்று, எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு, எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரம். இப்போ எஸ் ஒன் உடைக்கும் போது பிபி ஜோனுக்குள்ள வராங்க. பிபி ஜோனுங்கிறதோடைய பாட்டம் ரேஞ்சு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு, பிபி ஓட ரேஞ்சு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி மூணு, பிபியோட டாப் ரேஞ்சு மூணாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி பதினொன்று, ஆர் ஒன் மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆர் டூ நாலாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் அப்படின்னு சொன்னாக்க இவன் ரெண்டாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் போகிற மாதிரி தான் இருக்கும். அது பிபியோட நின்றுக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவன் உடச்சு மேலே எடுத்து கொண்டு போகிறான். ப்ரீவியஸ் ஹையை உடைச்சான்னா நம்ம ஆர் டூவை எதிர்பார்க்கலாம். ஏன்னா R R one already height வச்சிருக்கிறான். எப்போ வச்சிருக்கிறான்? இவன் ரெண்டு தடவை அந்த இடத்த டச் பண்ணி வச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயும் அந்த டயத்துல தான் வந்திருக்கிறான். திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அதே டயத்துல தான் வந்திருக்கிறான். இவன் எப்ப எல்லாம் மேலே எந்திரிக்க ஆரம்பிக்கிறான், மே மாசத்துக்குலாம் மேலே எந்திரிக்க ஆரம்பிக்கிறான். திருப்பி வந்து ஆகஸ்ட்ல ஒரு கரெக்ஷன் வந்துட்டு சப்சிக்வெண்டா ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொன்னா மேலே போறாங்கிறத பாக்குறோம். அப்ப இப்பவுமே எவ்வளவு தூரத்துக்கு ஏற போறான்னு பார்ப்போம். நார்மலா வரும்போது எஸ் ஒன்னு உடைச்சிட்டா, இதுக்கப்புறம் இது இப்ப மிட் பாயிண்ட்ல இருக்கிறா, இதை உடச்சி இவன் மேலே போறான்னாக்க பிபி வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்குள்ளேயும் அடுத்த குவார்டருடைய ரிசல்ட், அதாவது கியூ ஒன் ரிசல்ட் வரும்போது இவன் நல்லா மேலே எடுத்துட்டு போறதுக்கான சப்போர்ட்டிவான அவுட் பெர்ஃபார்ம் ரிசல்ட்டாக இருந்துச்சுன்னா மேலே எடுத்துட்டு போகும். அப்படி இல்லைன்னாக்க எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து நமக்கு வந்து சொதப்பி இருக்கோ அந்த அளவுக்கு கீழே கரெக்ஷன் எடுக்க போகும் அப்படிங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.